உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம் பேசக்கூடிய தலைப்பாகப்பட்டது இந்த வைகுண்ட ஏகாதசி வளர்பிறையில் மார்கழி மாதம் ஏழாம் தேதி வந்துச்சு. இந்த வைகுண்ட ஏகாதசியை நிறைய பேர் கும்பிட்டாங்க. ஒரு சிலர் ஆகப்பட்டது நேரில் போய் கும்பிட்டாங்க, ஒரு சிலர் டிவியில பார்த்தாங்க, ஒரு சிலர் ஆகப்பட்டது தான் இருக்கும் இடத்தில் இருந்தே கும்பிட்டுக்கிட்டாங்க. அவங்க ஏன் அந்த வைகுண்ட ஏகாதசிக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து கும்பிடுறாங்க அப்படின்னா, அந்த வைகுண்ட ஏகாதசியை பார்த்தாலாவது நம்மளுடைய கஷ்டங்கள் தீராதா, நம்மளுடைய பிரச்சனைகள் தீராதா, நம்மளுடைய கஷ்டங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க மாட்டாரா, நம்ம குழந்தைக்கு ஒரு கல்யாணம் நடக்காதா, ஒரு ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்காதா, இப்படிங்கிற ஆயிரம் கேள்விகளோட தான் நம்மளுக்கு ஏதாவது ரூபத்தில் ஒரு நல்லது நடக்கட்டும் அப்படின்னு பார்த்தீங்க. அதே வைகுண்ட ஏகாதசிக்கு அப்புறம் கிரக அமைப்புகள் ஆகப்பட்டது மூன்று ராசிகளுக்கு ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருக்குது. ஒன்று மீன ராசி, ரெண்டு மகர ராசி, மூணு Kumba Rasi. இப்ப அந்த கும்ப ராசிக்கு தான் இப்ப பலனாகப்பட்டது எப்படி இருக்கும் வைகுண்ட ஏகாதசிக்கு அப்புறம். அப்ப அந்த கும்ப ராசிங்கிறது இப்ப ஜென்மத்திலேயே சனி. அப்ப இந்த ஜென்மத்திலேயே சனி இருக்கிறதுனால வழியில போறவங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க உங்களை பத்தி உங்க ஜென்ம ராசி ஜென்ம ராசிலேயே சனி இருக்குது, நீ பார்த்து நடந்துக்கோ, நீ வந்து கவனக்குறைவா இருக்க வேண்டாம், நீ ரொம்ப ஜாக்கிரதையா இரு இப்படின்னு எத்தனை பேர் சொல்லி நம்மளை மிரட்டி பயப்படுத்தி உட்கார வச்சிருவாங்க. அதில் எதுவுமே கவலைப்பட வேண்டாம். ராசிநாதன் உங்களுடைய சனி பகவான், அதனால உங்களுக்கு எந்த கெடுதலையும் பண்ண மாட்டாரு. இப்ப ஜென்மத்திலேயே இருந்தாலும் இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு அப்புறமாகப்பட்டது உங்களுக்கு வந்து நல்ல காலம் பிறந்துருச்சு. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இதுவரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டம், நீங்கள் பட்ட வேதனை, நீங்கள் ஏமாந்து போனது, நீங்கள் கடன் கொடுத்து வராம போனது, உங்களுக்கு வந்து பார்க்க போனா எந்த விதத்துல நம்ம எந்த சைட்ல போறது எந்த சைட்ல போகக்கூடாது அப்படின்னு தெரியாமல் நீங்க கஷ்டப்பட்டது, இது அத்தனையும் விட்டுருங்க.
இதற்கு மேல வரக்கூடிய காலங்கள் ஆகப்பட்டது நம்மளுக்கு சாதகமாக இருக்கும். நாம சம்பாரிச்சிருவோம், நாம வந்து இந்த பிரச்சனை எல்லாமே தாண்டி வந்துருவோம். நம்மளுடைய வாழ்க்கையில நாம் ஒரு புதிய அத்தியாயத்தை ஆரம்பிப்போம். இதற்கு முன்னாண்ட நாம அழிச்சது, நம்மளுக்கு வந்து பார்க்க போன எட்டாம போனது இது எல்லாமே போகட்டும். இதற்கு மேல நம்ம ஒரு செல்வாக்கா, ஒரு செல்வந்தரா, ஒரு நல்ல மனுஷனாக வாழ போறோம் அப்படிங்கிற தைரியம் உங்களுக்குள்ள கண்டிப்பாக வந்துரும். இதுல மாற்றம் இல்லை. கும்பராசிக்காரர்களே, நீங்கள் கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. எந்த ரூபத்திலையும் நீங்க கீழே விழுந்துட மாட்டீங்க. நீங்க எந்த ரூபத்திலையும் ஜெயிச்சு நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய பவர் உங்ககிட்ட இருக்குது. உங்ககிட்ட வந்து பார்க்க போனா எப்பவுமே வந்து அந்த சுயநலம் இல்லை. ஒருத்தர் ஏமாத்தானுங்களோ ஏமாத்த வேண்டும் அப்படிங்கிற குணம் இல்லை. தான் கட்டாலும் பரவாயில்ல, அசலா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த மனசு, உங்களுடைய உழைப்பை நம்பிதான் நீங்க வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. கண்டிப்பாக நீங்க நல்லா இருப்பீங்க. எந்த ரூபத்திலையும் நீங்க வந்து கீழே போயிட மாட்டீங்க. நீங்க கும்பிட்ட தெய்வம் கண்டிப்பாக உங்களுக்கு குறை வைக்காது. அப்போ இவ்வளவு விஷயங்கள் இருந்துட்டு நீங்க ஒரு திறமைசாலியாக இருந்துட்டு ஒரு வைராகிசாலியாக இருந்துட்டு எதுக்கு பயப்படணும்? பயப்படவே தேவையில்லை. உங்களுக்கு பயம்தான் முதல் எதிரி. அந்த பயத்தை ஃபர்ஸ்ட் பார்க்க போன வெளியே எடுத்துருங்க. நீங்க பயம் இல்லாத வாழ்க்கை வாழுங்க. அந்த வாழ்க்கை உங்களுக்கு வந்து பார்க்க போன உச்சத்தை தொட வைக்கும். உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாத்தையுமே போக வைக்கும். நீங்கள் நல்ல நிலைமைக்கு வர வைக்கும். இது உறுதி, உறுதி, உறுதி. கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா கும்பராசியில பிறந்தவங்க அவங்களுடைய வாழ்க்கையில நாம நல்லா வந்துருவோம், நம்மளுடைய தலையெழுத்து மாறப்போகுது, நம்ம வாழ்க்கையில நம்மளுடைய ஸ்டேட்டஸ்ங்கிறது மாறப்போகுது, நம்ம வாழ்க்கையில வந்து பார்க்க போனா நாம தலையெடுத்து நிக்க போறோம். நம்மளை பார்த்து இலக்காரமா பேசினவங்க, நம்மளை பார்த்து பல குழப்பத்துல பல குழப்பம் உருவாக்குனவங்க, நம்மளை வாழ்க்கையில முன்னேறாம பண்ணினவங்க, நம்மளை தடுத்து நிறுத்தினவங்க, நம்மளுக்கு வந்து பார்க்க போனா எங்க நம்ம வளர்ந்துருவோம் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய வளர்ச்சியை தடுத்தவங்க, அவங்களுக்கு முன்னாண்ட எல்லாமே கண்டிப்பாக இந்த பீரியட்ல நீங்கள் கொடிகட்டி வாழக்கூடிய யோகங்கிறது வந்தாச்சு. இப்போ கும்பராசியில பிறந்தவங்க எந்த ரூபத்திலையும் யாருக்கும் பயப்பட தேவையில்லை. இப்போ உங்களுக்கு வந்து ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறாங்க, எட்டாம் இடத்துல கேது இருக்கிறாங்க. இந்த ராகு கேதுக்களை பத்தி பயப்பட வேண்டாம். உங்க ஜென்ம ஜாதகத்தில் அதே இடத்துல ராகு கேது இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு பயம். மற்றபடி உங்க ஜென்ம ஜாதகத்தை எடுத்து பாருங்க, அந்த ராகு கேதுக்களாகப்பட்டது வெவ்வேறு இடத்துல இருந்துச்சுன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை.
அப்ப டோட்டலா பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஒரு நல்ல நிலைமைக்கு வந்து ஒரு சாதனை பண்ணி உங்களுடைய சோதனைகளை எல்லாத்தையுமே சாதனைகளாக மாற்றி ஒரு நல்ல நிலைமைக்கு வருவதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. அதனால தீயவர்களுடைய சேர்க்கையை விட்டுருங்க, தீயவர்களோட சேர வேண்டாம். அது போக கூடா நட்பு வேண்டாம். கூடா நட்புங்கிறது ஒரு பெண்ணோட பழகிறதோ ஒரு ஆணோட பழகிறதோ, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அந்த தவறான பாதையில போயிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்க குடும்பத்துல பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனைகள் வராத அளவுக்கு தவறான பாதையில கண்டிப்பாக போக வேண்டாம். இது போக தவறான வழியில நம்மளுக்கு வந்து பணம் வருது, காசு வருது அப்படின்ட்டு புத்தி கெட்டு போய் அந்த தவறான வர வர வழியில வரக்கூடிய பணத்துக்கு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்க மாட்டிக்குவீங்க, பல பிரச்சனைகளை தேடிக்குவீங்க. அப்ப அந்த தவறான வழியில வரக்கூடிய காசோ பணமோ நம்மளுக்கு வேண்டாம். தவறான பாதையிலும் நீங்க போக வேண்டாம். தவறான நட்பை நீங்க வச்சுக்க வேண்டாம். இதெல்லாம் இல்லாம இருந்தாவே ரொம்ப நல்லா இருப்பீங்க. நீங்க வந்து அரச மரத்து விநாயகரை கும்பிட்டு வாங்க, அது போக சனி பகவானை கும்பிட்டு வாங்க, இது போக ஆஞ்சநேயரையும் கும்பிட்டு வாங்க. எச்சரில் படாம அந்த காக்கைக்கு ஒரு பிடி அன்னம் வச்சுட்டு வாங்க, கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. ஜென்மச்சனி இருக்கிறதுனால. அப்ப இந்த ஜென்மச்சனியே இருந்தாலும் நீங்கள் வாழ்ந்து காட்டப் போகிறீர்கள். உங்களுடைய வாழ்க்கை வளமாகும். எந்த ரூபத்திலையும் நீங்க வந்து பார்க்க போனா பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகளில் இருந்து வெளியே வந்து அந்த பிரச்சனைகளே இல்லாத வாழ்க்கை வாழ்வதற்கு தயாராக இருங்கள். அப்ப உங்களுக்கு வந்து இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு அப்புறம் கிரக அமைப்புகள் நல்லா இருக்குது. அது போக இந்த வைகுண்ட ஏகாதசி பலனும் உங்களுக்கு நல்லது பண்ணும். அந்த சொர்க்க வாசனை நீங்க பார்த்துருப்பீங்க, இல்லைன்னா வந்து பார்க்க போனா ஏதாவது ரூபத்துல நீங்க சாமி கும்பிட்டுருப்பீங்க. அந்த பலனும் உங்களுக்கு கைகூடி வரும். அப்ப அந்த கைகூடி வர்றதுனால உங்களுக்கு வந்து மேலும் அது ஒரு கொடுப்பனை. அப்ப டோட்டலா பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில நீங்க நல்ல நிலைமைக்கு வருவது உறுதி. உங்களுடைய தலையெழுத்து கண்டிப்பாக மாறும். நீங்க நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குது அப்படின்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இது போக உங்க ஜென்ம ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசாபுத்திகள் உங்களுக்கு சாதகமா பாதகமா அப்படின்னு ரெண்டு நம்பர் கீழே கொடுத்துருக்குறோம். அது கூப்பிட்டு கேட்டு நீங்க தெரிஞ்சுக்கோங்க. வாட்ஸ்அப்பும் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.